பசுமை விவசாயம் சேனல் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வந்து மதுராந்தகத்துல தான் வந்து மனோகராயோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா டிராகன் பழம் வந்து சாகுபடி இப்போ தான் நட்டிருக்காரு. நட்டு ஒரு ஒரு மாதம் ஆகுது. டிராகன் வந்து கொஞ்சம் இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து விரும்பி பயிரிடுறாங்க. கேட்டால் வந்து அதிக வந்து தண்ணி செலவு வந்து கம்மி, உரங்களும் கம்மி தான். மெயின் வந்து த குறைஞ்ச தண்ணியில் அதிக மகசூல் வருது அப்படின்னு அதை கேள்விப்பட்டோம்னா மனோகரா என்ன பண்ணியிருக்காரு, நிறைய ஃபார்ம்லாம் போயிட்டு பார்த்துட்டு ஒரு இடத்துல வந்து திருச்சி ஒரு இடத்துல வந்து கண்ணு வாங்கி வந்து நட்டிருக்காரு. இவருக்கு ஏன் எவ்வளோ பழங்கள்லாம் இருக்கு, டிராகன் பழத்து மேலே ஏன் இவருக்கு இவ்வளோ அக்கறை, ஏன் டிராகன் பழம் நட்டார் அப்படின்னு பல கேள்வி இப்போ அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயா, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
அதாவது பேர் மனோகரன், ஜமீன் இண்டத்தூர், மதுராந்தகம் தாலுக்காவில் சேர்த்து.
எல்லாமே உங்க நிலம் தான் ஐயா?
ஏ எல்லாமே நான் எதுவும் வாங்கலை, அப்பா கொடுத்த நிலம் தாங்க. அப்பா பங்கு பயிரிட்டுருக்கேன், மேனேஜ் பண்ணேன்.
ம், அதை வச்சு அப்படி பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க. டிராகன் மட்டும் தான் பண்ணுறீங்களா, பல பயிர்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பல பயிர்கள் பண்ணிருக்கேன். அதை முழிச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ,
இது அவகோடா பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ
அவகோடா வச்சுட்ருக்கேன். அப்போ துரியன் வச்சுருக்கேன்.
ஆ அப்போ வந்து நீங்கள் பல விதமான அதிக ப பழ மரங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆ பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன்.
பழம் மட்டுமே வேறு ஏதாவது அந்த மர வகைகளும் பண்ணியிருக்கீங்களா?
மர மர வகைகளும் வச்சுருக்கேன். எல்லா மரங்களும் இருக்குது. கலந்தாப்புல தான் வச்சுருக்கேன் நான்.
அப்படிங்களா? அப்போ இந்த ஏழு ஏக்கர் வந்து ஏழா ஒன்பது ஏக்கரா மொத்தம்?
ஆமாம், ஒம்பது ஒம்பது ஏக்கர்
ஒன்பது ஏக்கர் வந்து முழுசாக பயன்படுத்திருக்கீங்க.
பயன்படுது.
சரிங்க. இப்போ
ரெண்டு ஏக்கரை வந்து தேயிலை மரம் இருக்குது. மீதி ஏழு ஏக்கரா வந்து ஃபுல்லாக பயிரிட்டு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரிங்க. இப்போ உங்கள் நிலத்தை பார்க்கும்போது பல பயிர்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக டிராகன் பண்ணிருக்கீங்க. என்ன காரணம்? இது மட்டும் தனியாக பிரிச்சிங்க?
இது வந்து தண்ணி நிற்காது, கொஞ்சம் மேட்டு பகுதி வெயில் நல்லாயிருக்கும். மற்றதெல்லாம் வெயில் கம்மியாக இருக்கும். அதால் சரின்னு சொல்லிட்டு இதை பயிரிடணும்.
இல்லை, டிராகன் பழம்னு ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? பழம் இருக்குன்ற விஷயம் எப்படி?
அதான் நாங்கள் க ஒவ்வொரு ஒவ்வொரு பண்ணைங்க விசிட் பண்ணுவோம். போகும்போது வரும்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு இதில் ஒரு நடத்துனாங்க, ஒரு ஹோட்டலில் நடத்துனாங்க. அதில் welcome drinks வந்து டிராகன் ஜூஸ் தான் கொடுத்தாங்க.
ம் ம் Welcome to dragon sir.
Welcome drinks வந்து யூஸ்வலாக வந்து லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க, அப்படி கொடுப்பாங்க, இல்லை கிரேப் ஜூஸ் கொடுப்பாங்க.
Ah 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 ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் வந்து பார்த்தா இதை போல் அப்படி கொடுத்தாங்க. ஸோ அப்போ தான் ஒரு ஐடியா வந்து சரி ஏன் நம்ம பண்ணால் இது மாதிரி பண்ணலாமே, மார்க்கெட்டிங் இருக்குது அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் சரி பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஒசூரில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பெங்களூரில் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் திருவண்ணாமலைக்காரர் தமிழ்காரர் ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
அவர்கிட்ட போய் ஒரு மீட்டிங் போயிருந்தோம். அவர் கூட அவர் பேசும்போது சொன்னார், இதுவும் பண்ணலாம் சார், பலாவும் அதே மாதிரி டிராகன் பண்ணலாம் சார், நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சிந்து பலாவோ. அதால் அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் சிந்து பலா வாங்கி வந்து வச்சுருக்கோம். நாங்கள் சிந்து பலா வந்து கலர் வந்து வித்தியாசமாக சிவப்பு கலரு பழம் தான், பலா பழம் தான்.
அது என்ன சிந்து பழங்க? ஆனால் பலா தான், பலாப்பழம் தான்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஏன்னா நம்ம பலா பார்த்தீங்கன்னா கையிலலாம் விட்டு அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
ஒட்டு ஒட்டு அது வந்து டெக்னிக்கலாக கட் பண்ணிங்கன்னா நல்லா வரும்.
அப்படிங்களா?
சொல்லிக் கொடுப்ப டெக்னிக்கலாக கட் பண்ணும்போதுக்குமே மேலே க காம்பை கட் பண்ணிட்டு பால் ஃபுல்லாக வடிஞ்சிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பால்லாம் வடிஞ்ச பிறகு நீங்கள் கட் பண்ணி உள்ள கையெல்லாம் வர வராது.
ஓகே. இப்போ பண்ணுவானா?
எண்ணெய் எண்ணெயெல்லாம் தடவ வேண்டிய வேலையே கிடையாது. அந்த மாதிரி பண்ணலாம்.
சரி, அப்படி போகும்போது தான் உங்களுக்கு டிராகன் இருக்குன்னு தெரிஞ்சுது.
அது டிராகன் தெரியும் பண்ணலாம், அது
அதனால தான் உங்களுக்கு டிராகன் பண்ணணும் ஆசை. சரி, இப்போ டிராகன் ஜூஸ் குடிச்சீங்களா, அது எப்படி இருந்தது அது?
நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
அதனால வந்து டிராகன் பழம்ன்ற ஒரு இதுக்கு வந்தீங்க.
பண்ண ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ டிராகன் போது அப்போ எப்பவுமே எப்பவுமே ஒரு பழத்துல வந்து ஒரு வெரைட்டி பல வெரைட்டி இருக்க போது உங்களுக்கு என்ன வெரைட்டி பண்ணிருக்கீங்க நீங்க?
ஆமாம். இப்போ ரெட்டு பிங்க் இப்போ
அந்த அந்த பிங்க் ரெட்டுன்னு வாங்களா, அதுதான்.
ஏன் அது மட்டும் தான் நல்லா வருமா? இல்லை மார்க்கெட்னா என்ன மாதிரி மார்க்கெட்னு சொல்றீங்க?
இல்லை, மார்க்கெட் மார்க்கெட் நல்லா இருக்கு. மார்க்கெட்டில் ஃப்ரீயாக மூவ் ஆகுது மூவ் ஆகுது.
மூவா வருது. வேற எதனா ரகங்கள் இருக்கா இது உங்களுக்கு தெரிஞ்சு?
எல்லோ கலர் இருக்குது, இதில் ஒயிட் இருக்குது.
நீங்க எல்லா ரகமும் சாப்பிட்ருக்கீங்களா? நீங்க என்ன ரகம் உங்களுக்கு?
சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்டு
எல்லோ நீங்க ஒயிட்ன்றீங்க, பிங்க் எது நல்லா இருந்தது?
<laughs> இல்லை இல்லை பிங்க்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
அதுக்காக வந்து அதுக்காக பிங்க்கு.
அதில் அதெல்லாம் இது பண்ணேன், பிங்க் செலக்ட் பண்ணேன். அது ஈல்டிங்கும் நல்லா வரும்.
சரி, எப்போ அப்படிங்களா?
எல்லோ வந்து கம்மியாக தான் காய் இது ஈல்டிங் வரும்.
ஆ ஆ
அதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன காய் வந்து பெருசாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு தான் காய்க்கும். இது அப்படி கிடையாது, ஒவ்வொரு செடிக்கும் நல்லா காய்க்காது.
ஆ ஆ அதனால வந்து சரி சரி.
இது பண்ணேன், பிங்க் இது பண்ணேன்.
இப்போ கண்ணு வாங்க போறோம் அப்படின்னும் போது எப்படி எங்க போய் யார் போய் கண்ணு வாங்குனீங்க?
கன்று வாங்கும்போது இந்த என்னுடைய நிலம் வரல பவுண்டரி கோசம் ஃபென்சிங் அறுத்தோம், கல் கம்பம் போட்டோம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இது இது டிராகன் பண்ணதால போல் அவரே அறுத்து கொடுத்தாரு இங்கேயே வந்து. அவர் வந்து அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது எங்கே வாங்க போகிறீங்க சார்னாரு.
சரிங்க. ஆ ஆ
அவர் நாங்கள் போயிட்டு மருவத்தூரில் ஒருத்தர் பார்த்தோம். அவர் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தது சார், குஜராத்லேருந்து வந்ததுன்னாரு.
ஆ ஆ
அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம், நம்ம கிட்ட இருந்தால் நல்லா இருக்குன்னு. அப்புறம் அந்த பண்ண கான்ட்ராக்டர் வந்து என்ன சொன்னார், சார் திருச்சியில் ஏர்லி பேர்ட்ஸ் இருக்குது சார், விராலிமலையில் அவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படின்னாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவருக்கு நம்பர் கொடுத்தாரு, அதுக்கு கான்டாக்ட் பண்ண அவங்களே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
ம் அவங்க டிராகன் பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்க டிராகன் விவசாயம் பண்றாங்க.
ஆ பண்ணிட்டுருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க.
சரி, எந்த நம்பி?
பல்க் பல்காக பண்ணுறாங்க. நூறு இரநூறு கிடையாது, ஒன்று ரெண்டுலாம் கொடுக்குறது இல்லை. அவங்க இரநூறு முந்நூறு அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க.
சரி, நீங்க வந்து வாங்கிட்டு நட்டுட்டீங்க சரிங்களா?
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி தெரிஞ்ச டிராகன் வந்து நல்லா மகசூல் வரும்னு அவங்க சொன்னாங்களா, இல்லை எதனா ஃபார்ம் எதனா பார்த்தீங்களா?
பார்த்துட்டு பார்த்துட்டு
எவ்வளோ மகசூல் வருதுன்னு கேட்டிருக்கீங்களா?
எவ்வளோ வருஷம்னு கேட்கல நான், பட் நல்லா ஈல்டு வருது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ அதனால
விலை போகுதுன்னாரு, நூற்றி ஐம்பது ரூபா இது போகுது. எல்லோ கலர் முந்நூறுரூவாய்க்கு போகுது.
ம் ம்
ஈவன் ஒசூர்லேயும் கேட்டேன், கிருஷ்ணகிரியும் கேட்டேன்.
ஆ ஆ
பெங்களூரில் கம்மியாக கேட்குறாங்க, இரநூறுபா தான் எல்லோ போகுதுன்னாங்க பெங்களூரில். ஏன்னா வந்து அங்கே ப்ரொடக்ஷன் அதிகம்.
ஆ ஆ அதுக்காக இந்த பிங்க் ரகம் வாங்கிட்டு வந்து நட்டீங்க.
ஸோ அதால் பெங்களூரில் கம்மியாக போகுது அப்படின்னு. பிங்க்கு பிங்க்கு தான் நல்லா மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்னு.
சரி, எத்தனை சென்ட்ல இது பண்ணிருக்கீங்க நீங்கள்?
ஆமாம், இது வந்து ஒரு நாற்பது சென்ட் இருக்கும்.
நாற்பது சென்ட்ல.
ஆமாம், நூற்றி நூற்றி முப்பத்தி நாலு போ நூற்றி முப்பத்தஞ்சு போல் நட்டுருக்கேன் நான்.
எவ்வளோ கண்ணுங்க? நூற்றி முப்பத்தஞ்சு போடல.
ஆமாம், ஓ எட்டு அடி சார், எட்டு அடி.
எவ்வளோ கேப் எவ்வளோ விட்டுருக்கீங்க? எட்டு அடி வேணுமா?
ஆமாம் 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 ஆமாம்,
எட்டு அடி வேணும் அப்படின்னாங்களா? சரி, ஓகே. நடக்கும் போது இது ஒரு போலுக்கு வந்து நாலு தான் நடுவீங்க.
நாலு நாள் தான் நட்டுருக்கோம். நாலு
இப்போ நடும்போது என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க நீங்கள்?
கீழே வந்து இது எரு போட்டிருக்கோம், புண்ணாக்கு போட்டிருக்கோம்.
சரிங்க. ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இது இப்போ வந்து இது பண்ணி வாங்கியிருந்துருக்கேன்.
என்
ம அப்புறம் என்ன மீன் அமிலமும் இது சூடோமோனாஸ் அதுவும் வாங்கியிருந்துருக்கேன்.
ஆ
அது இப்போ இதுக்கு கொஞ்ச நாள் போனோடனே திருப்பி கொஞ்சம் வளர்ச்சி வரணுன்னே போடலாம் அப்படின்னு.
இது இது எத்தனை நாள் பயிருங்க? இது
இப்போ என்ன ஒரு இருபது நாள் இருக்கும், இருபது இருபத்தஞ்சி நாள் இருக்கும்.
இருபது நாள் ஆகுது.
ஆமாம்
சரி, நடக்கும்போதே இவ்வளோ விஷயங்கள் பண்ணீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு சொன்னாங்களா அவங்க?
பண்ண அந்த இந்த ஸ்டிங் கட்டுறவங்க ஹைட்டை வரும்போது ஸ்டிங் கட்டணும் ஒவ்வொன்றுத்துக்கும்.
ம் ம் சரிங்க. அது இது சொல்கிறீங்களா? இந்த கயிறு கட்டணும் வளரும் போது கட்டல என்ன ஆகும்?
ஒயர் ஒயர் ஆமாம், கயிறு கட்டணும். ஆமாம், கட்டல கீழே வெள்ளம் விழுந்துடும்.
ஆ ஆ அதனால
அதெல்லாம் வந்து ஒன்று க்ரோத் போச்சுன்னா மேலே போகிற வரல போனால் தான் காய் ஈல்டிங் நிறையா வரும். நிறைய பிரான்ச் வந்து அதெல்லாம் கட் பண்ணிடணுங்க.
அதுக்காக ப்ரூனிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
கட்டர் கட்டர் ப்ரூனிங் பண்ணணும். கட்டரை வச்சுருக்கேன், அதை கட் பண்ணிடணும். அந்த மாதிரி. ஆமாம்,
சரி, இப்போ டிராகன் போது புது பயிர் தான். ஏன் இதை நீங்க இவ்வளவு பயிர் பண்றீங்க? இதை தரையில பண்றது முயற்சி பண்ணலையா நீங்க?
அதான் இது நல்லா எப்பவுமே ஹைட்டாக இருந்தால் நல்லதுன்ற மாதிரி தான். மழை பெஞ்சாலும் தண்ணி நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லாத இருக்கும் அப்படின்னு.
ம் ம் அதுக்காக இந்த போல் வேணும் அப்படின்னா.
நமக்கு ஆ வேணும் வேணும்.
ஆ சரி, இந்த போல் எங்கேருந்து செஞ்ச நீங்க நீங்க
இங்கேயே வந்து அவர் கான்ட்ராக்டரை இங்கேயே பண்ணி கொடுத்தார். தை எடுத்துகிட்டு வந்து இங்கேயே பண்ணி கொடுத்தார்.
இது எவ்வளோ ஆச்சு ஒரு போல்? இது ஒரு போல் இருக்குங்களா?
இது நானூற்றி பத்து ரூபா ஒரு போல்.
எத்தனை எத்தனை போல் இதுக்கு இருக்கு அப்படிங்களா?
அது நூற்றி முப்பத்தஞ்சு போல் பண்ணி கொடுத்தாரு.
சரி, இது வரைக்கும் இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க இதுக்கு?
நூற்றி முப்பத்தஞ்சு. நான் எங்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த ஃபென்சிங் போட்டதை சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணணுன்றதால.
இதுக்கு மட்டும் சரி, இப்போ இல்லை, நான் எதுக்கு கேட்குறேன், டிராகனுக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
அதான் நீங்கள் இங்கே பாருங்கள், கண்ணு வந்து அறுபது ரூபா சார் ரேட்டு, அறுபது ரூபா.
கண்ணு கண்ணு அறுபது ரூபா. எத்தனை கண்ணு? நானூறு கண்ணு, முந்நூறு கண்ணு வாங்குனீங்களா?
முந்நூறு கன்று வாங்கினேன். ஆமாம்.
ம்
இன்னொருத்தர் வந்து இதுலேருந்து மதுரையிலேருந்து அனுப்பிச்சார், அவர் அறுபது ரூபா, அதில் ஐம்பது ரூபா அவர் கன்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் இரநூறு கன்று வாங்கினார். அதில் போனது போக இப்போ வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு கன்று நட்டுருக்கேன்.
நானூற்றி பதினஞ்சு செடிங்க இப்போ இருக்குது.
இருக்குது. ஆமாம்.
ம் சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் வரும் அப்படின்னு எதனா சொல்லியிருந்தாங்களா?
பூச்சி தொழில் கம்மி சார், ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அந்த தைரியத்தில் தான் நட்டுருக்கீங்க.
நட்டுறது இருக்கு.
சரி, எப்போ மகசூல் வரும்னு சொன்னாங்க உங்களுக்கு?
அதான் ஓ எப்படியும் ஒன் இயர் ஆகிடும். நான் இப்போ வந்து ஜூலை ஜூனில் நட்டுருக்கோம்.
ம் ம்
ஜூலை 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 அடுத்த ஜூனுக்குள்ளே வந்துடணும் அப்படின்றாங்க.
அடுத்த ஜூனுக்கு. ஆ ஆ அந்த நம்பிக்கையில்.
இன்னொருத்தர் பாண்டிச்சேரியில் நட்டுருக்காரு சொன்னாங்க, அதை போய் பார்க்கல. நாங்கள் போய் சரி பார்க்கணும் போயிட்டு
ம் ம் சரி, டிராகன் வளர்ந்த டிராகன் பண்ணி அந்த பணம் போய் பார்த்துங்களா நீங்கள்?
பார்த்துருக்கு பார்த்துருக்கேன்.
பார்க்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க சொன்னாங்க? நல்ல விற்பனை பிரச்சனை இல்லை, நல்ல மகசூல் வருது, அந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்களா?
பண்ண பண்ணுறாங்க. ஆ பண்ண பண்ணுறாங்க.
அந்த நம்பிக்கையில தான் நட்டுருக்கீங்க.
நட்டுருக்கேன் நட்டுருக்கேன்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது வரும் அப்படின்ட்டு.
நம்ப இருக்கு நம்ப இருக்கு.
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. டிராகன்ற ஒரு புது பயிரை வந்து இந்த இதில் மதுரை நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்களா, வேறு யாரும் பண்ணியிருக்கீங்களா?
இங்கே மரக்காணத்துக்கிட்ட ஒருத்தர் பண்ணிட்டுறா சொல்லியிருக்காங்க. நான் போய் பார்க்கல, போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ, நீங்கள் போய் பார்க்கல. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சு நன்றி.
நன்றி நன்றி.